நான் இங்கு வருவதில் தாமதம் ஏற்பட்டதற்கு உங்களிடமிருந்து மன்னிப்பு கேட்கிறேன். இதனால் உங்களுக்கு ஏற்பட்டுள்ள சிரமத்திற்கு மன்னிக்கவும். நான் இங்கு வருவதில் தாமதம் ஏற்பட்டதற்கான காரணம் என்னவென்றால், நேற்று நான் இங்கு வந்தபோது ஒரு முக்கியமான விஷயம் என் நினைவுக்கு வந்தது. இன்று 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பில் உள்ள மாணவர்கள் தேர்வு எழுதுகின்றனர். அதனால் அவர்களின் தேர்வு நேரத்தை மதிப்பது மிகவும் முக்கியம். எனது அரச மாளிகையிலிருந்து புறப்படும் நேரம் தாமதமாகிவிட்டது. இதனால் நான் இங்கு வருவதில் தாமதம் ஏற்படலாம் என்று சாத்தியமுள்ளது. பாதுகாப்பு நடவடிக்கைகளின் காரணமாக சாலைகள் மூடப்பட்டால் மாணவர்கள் தேர்வுக்கு செல்லும் போது சிரமம் ஏற்படாமல் இருக்க வேண்டும். மேலும் இந்த சிரமம் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே நாம் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளோம். மாணவர்கள் அனைவரும் தங்கள் தேர்வு மையத்தை சென்றடைந்து அவர்கள் பரீட்சையை தொடங்கிய பின்தான் நான் ராஜ்கோட்டிலிருந்து புறப்பட முடியும் என்று தீர்மானித்தேன். அதனால் எனது புறப்படுவதில் 15 முதல் 20 நிமிடங்கள் தாமதம் ஏற்பட்டது. இதனால் உங்களுக்கு ஏற்பட்ட சிரமங்களுக்கு நான் மீண்டும் மன்னிப்பு கோருகிறேன்.